ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, பொ போ வரிசை உடைய அழகிய ஆண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பொன்வேல், பொழிலன், பொன்னன், பொழில், பொகிலன், பொதுஜன், பொன்முடி, பொற்கோ, பொன்ராஜா, பொன்சங்கர், பொன்முடி, பொன்முத்து, பொன்னடி, பொன்னம்பலம், பொன்னழகன், பொன்மலையன், பொன்வளவன், பொன்னன், போதிராசன், போர்வேலன், போர்வேல், போனுஜன், பொஷாந்த், போதிரன், போவானந்த், போரமாறன், போவானந்த், போதிரன், போரூரன், போனுஜன், போகிரான், போத்துராஜி, போத்திராஜா, போகசேந்தி மற்றும் போகன். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.